லைட் எரியுதா? அது பிளிங்கர் ஆகுதா அதுல? நமஸ்காரம் நமஸ்காரம் மாவ சிவ அசி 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 மாவ சிவ. இன்னைக்கு லைவ்ல நம்ம ரொம்ப முக்கியமான சில கருத்துக்கள் பேசலாம்னு இருக்கோம். என்ன கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஒரு ஏழு தலைமுறையா இருக்கக்கூடிய சாபங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு தலைமுறையா என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வாழ்க்கையில முன்னேறவே இல்லை சார், இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தலைமுறையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிகழ்ச்சிகள் நடந்து விட்டால் அதை தொடர்ச்சியாக ஆறு தலைமுறை தாண்டி ஏழாவது தலைமுறை வரைக்கும் நம்மளை போய் பாதிக்கும். அப்ப மகாலட்சுமி கடாட்சமே இல்லை, நாங்க உழைச்சிட்டே இருக்கோம். எங்க அப்பா, எங்க தாத்தா, அவரோட தாத்தா, அவரோட தாத்தா, பூட்டன் பாட்டன், இந்த மாதிரிலாம் சொல்கிறார். சோ இந்த தோஷங்கள் விலகி அந்த மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டுல வரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது சில முக்கியமான கருத்துக்கள் நம்ம இன்னைக்கு விளக்கமா பேசலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்தியானது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. அந்த விநாயகர் சதுர்த்தி வரக்கூடியதை பேஸ் பண்ணி நாம என்ன செய்யலாம், அன்னைக்கு என்னென்ன மாதிரி செஞ்சா நம்ம விநாயகரை வந்து சாந்தப்படுத்தி அவர் மூலமாக நமக்கு நல்லது கிட்டும் அப்படிங்கிறது பத்தி பேசலாம். அது மட்டும் இல்லாமல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இதுல பர்டிகுலரா நாம இந்த லைவ்ல பேசுறதா இருந்தால் முன்னாடியே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஒரு பர்சனுக்கு ஒரு கொஸ்டின் தான். நீங்க ரெஜிஸ்டர் பண்றதா இருந்தா four three nine zero two seven இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணணும். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு சண்டே அன்னைக்கு சேலம்ல கன்சல்டேஷன் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து என்ன மீட் பண்ணணும் அப்படின்னா double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க டைரக்டா பேசணும் இல்ல அப்பாயின்மெண்ட் வேணும்னா எங்க சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோட் இருக்கும். ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப்ல எங்களை ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்குண்டான ப்ரொவிஷன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுல நிறைய ரெகுலர் அப்டேட்ஸ் என்னென்ன இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் வரும், தேவையில்லாததுக்கெல்லாம் வராது. நீங்க சில ஸ்லோகன் வேணும் அப்படின்னாலும் சரி, இல்ல டெம்பிள் வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு லிங்க் அல்லது வீடியோ அல்லது ஸ்லோகன் அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா ஸ்லோகன் போட்டா ஸ்லோகன் அப்டேட் ஆகும். ஜாயின் சொன்னா ஜாயின் அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இந்த இதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐக்கான்ல முன்னாடி அது வரும். சரி, நல்லது. இந்த ஏழு தலைமுறையா நாம மகாலட்சுமி கடாட்சமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான சில ப்ரொசீஜர் செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னு செட் பண்ணி பார்த்தால், நமக்கு ஒரு பாக்கு மட்டை ஒரு ஒன்பது இன்ச்சில் இருக்கிற மாதிரி ரெண்டு பாக்கு மட்டை வேணும். சிகப்பு நிற ஒரு ஜாக்கெட் பெட்டு வேணும். வெற்றிலை பாக்கு ஏழு செட்டு வேணும். அப்ப வெற்றிலை என்று பார்க்கும் பொழுது அதுல ஆண் வெற்றிலை பெண் வெற்றிலை அப்படின்னு சொல்லி இருக்கு. அதாவது இந்த பின்புறம் பார்க்கப்பட்டால் இந்த கோடு நேர் நேரா நேர் நேரா ஈக்குவலா வந்திருந்தால் உங்களுக்கு ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் திரும்பவும் நம்ம பேசுவோம்.
வாஸ்து முறைப்படி சின்ன சின்ன மாற்றம் பெரிய வளர்ச்சி. நியூமராலஜியில் ஒரு சில எழுத்துக்களை மாற்றம் செய்யும் பொழுது மகிழ்ச்சி. முப்பத்தி ஆறு வருட அனுபவம் வாய்ந்த டாக்டர் ஏ எஸ் mahasreerajhan அவர்களை ஆலோசனைக்கு அணுக வேண்டிய cell number nine eight four two seven one zero zero two seven. வாஸ்து முறைப்படி சின்ன சின்ன மாற்றம் பெரிய வளர்ச்சி. நியூமராலஜியில் ஒரு சில எழுத்துக்களை மாற்றம் செய்யும் பொழுது மகிழ்ச்சி. முப்பத்தி ஆறு வருட அனுபவம் வாய்ந்த டாக்டர் ஏ எஸ் mahasreerajhan அவர்களை ஆலோசனைக்கு அணுக வேண்டிய cell number nine eight four two seven one zero zero two seven. வாஸ்து முறைப்படி சின்ன சின்ன மாற்றம் பெரிய வளர்ச்சி. நியூமராலஜியில்.